அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கு பேசுகிறது. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு பொரியல் தான் பண்ண பார்க்க போகிறோம். அது என்ன பொரியல் கூட்டு அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து சுண்டைக்காயில் வந்து கூட்டு பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இரும்பு சத்து. நமக்கு வந்து இப்போ கீரை முருங்கைக்கீரை சாப்பிடுவோம், அதே மாதிரி இதுவும் வந்து நமக்கு வந்து இரும்பு சத்துக்குரியது, நம்ம சாப்பிடலாம் இதை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடல்ல உள்ள புழுக்கள் வந்து இது செத்து போகும்னு சொல்லுவாங்க. அதனால அதுக்கு குடல் புண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதுவும் சா செய்யறதுக்கு சாப்பிடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மார்களுக்கு பால் ஊறும், இது வந்து ரொம்ப நல்லது. நினைவாற்றலுக்கு, நம்ம வந்து நினைவாற்றலுக்கு வந்து இதையும் நம்ம செஞ்சு சாப்பிடணும். அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பக்குவமாக கொஞ்சம் க கொடுத்து செய்யணும். ஏன்னா வீட்டில் செய்கிறது வந்து இங்கே வீட்டில் வந்து இருக்கிறது நாட்டு சுண்டக்கான்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா அதிகம் வந்து கசக்காது. நம்ம கொஞ்சம் பக்குவமாக வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நம்ம செஞ்சிட்டோம்னா அது வந்து கசப்பு இல்லாமல் பிள்ளைங்க வந்து சாப்பிடும். சாம்பார் சோத்துக்கு, தயிர் சாப்பாடுக்கு இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். சரி, அதான் செஞ்சுட்டு இது சாதம் பால் கொடுக்குறாங்களே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப பால் நல்லா பால் நிறையா கிடைக்கும். ஏன்னா குழந்தைங்க வந்து வளர வளர நம்ம பாலோட மகத்துவம் வந்து குறைஞ்சி போகும். அப்போ நம்ம என்னென்ன சாப்பிட்டா நம்ம வந்து பால் வந்து தாய்மாருக்கு வந்து நிறையா பால் வரும். அதில் இதுவும் ஒரு ரதம். அதனால் இதை வந்து செஞ்சு கொடுக்கலான்ட்டு எப்போதுமே நாங்கள் அடிக்கடி வந்து இது வந்து பரமேஸ்வரி வீட்டு கொல்லையில் இருக்குது, அதனால் நான் போய் பறிச்சுட்டு வந்தேன். இப்போ நம்ம வீட்டு கொல்லையிலையும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பறித்து அந்த தோல் இந்த விதையை வந்து ஊற்றுறதுனால இங்கேயும் வந்து ஒரு செடி நம்ம வீட்லேயும் வந்திருக்கு, ஒரு காய் வந்துருச்சு, பூ பூத்துருக்கு. இதுலேயும் இனிமேல் வந்ததுனால நம்ம டெய்லியும் அடிக்கடி செஞ்சுக்கலாம். இது வந்து காஞ்சி போய் நம்ம மோரில் நல்லா ஊற போட்டு வத்தல் செஞ்சோம்னா புளிக்குழம்பு மற்றது அதையும் செஞ்சுக்கலாம். எண்ணெயில் வறுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பச்சையாக இருக்கிறதுனால நமக்கு உடனே வந்து சாப்பிட்றதுனால இன்னும் ரொம்ப பவர் இது அதிகம் இருக்குது. அதனால வாங்க நம்ம வந்து இந்த சுண்டைக்காய் வந்து எப்படி செய்யலாங்கிறத வந்து பார்க்கலாம்.
இப்போ வந்து சுண்டைக்காயை வந்து கழுவியாச்சு. நான் அம்மாவும் ரெண்டு ரெண்டாக போடுறோம்.
சுண்டைக்காயை வந்து நம்ம இப்படி நச்சுக்கலாம். இது நச்சு இப்படி போட்டுக்கலாம். இதில் நசுக்கும் போது கூட நமக்கு விதையெல்லாம் எல்லாம் வெளியில் வந்துடுது. அதனால வந்து இதை வச்சுட்டு நம்ம வந்து இப்போ ரெண்டாவே கொஞ்சம் கொஞ்சம் வேலை மெனக்கிட்டு தான் சின்ன சின்னதாக அரியணும். இருந்தாலும் நம்ம இப்படி அரிஞ்சிட்டோம்னா அதோட விதைகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம்ல. அதனால் விதைகள்லாம் அப்படியே இருக்கும். அதனால நம்ம இப்படியே அரிஞ்சு போட்டுக்குவோம். நீங்கள் உங்களுக்கு எப்படி தோது இருக்கோ அதே மாதிரி நசுக்கணும்னாலும் நசுக்கிக்கோங்க, ரெண்டாக அரிஞ்சு போடுறதுனாலும் இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுக்கோங்க. அடுப்பை துவைச்சாச்சு. அடுப்பை துவைச்சிட்டு வானல் அடுப்பில் வச்சாச்சு.
சரி, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உளுந்தம்பருப்பு போடுறேன். ஏன்னா இதுவும் வந்து நல்லா வாசனையாக உடம்புக்கு சத்து. சோம்பு போடுறேன், வாசனையாக இருக்குது. சோம்பு பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
அம்மா நான் அரிஞ்சேம்மா.
ம் சரிம்மா. பிரியங்கா தாம்மா வெங்காயம் அரிஞ்சிச்சு.
ம் நான் தான் வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சேன்.
சாரிம்மா. ஆ
அம்மாவுக்கு வந்து இப்போ ஹெல்ப் பண்ணியிருக்கேன் சுண்டைக்காய் அரிக்கிறதுக்கு.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். நான் ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கு பிரியங்கா. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு இருக்கிற சுண்டைக்காயை போட்டுக்கலாம். சுண்டைக்காய் வந்து பாருங்க அவ்வளோ நமக்கு இரும்பு சத்து. அதனால தான் நமக்கு அரியும் போதே நம்ம கையும் காரையாகவும் இதுவும் காரையாக கலர் வந்துடும். இப்போ நம்ம அதை வந்து இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம வந்து கலர் மாறணும். பச்சை கலராக இருக்கிறது கலர் மாறுற வரைக்கும் வதங்கட்டும். நம்ம வந்து மூடி வச்சிடலாம். தண்ணியெலாம் ஊற்ற வேண்டியதில்லை. மூடி வச்சோம்னாவே நமக்கு வந்து அது வெந்துடும். இப்போ நம்ம மூடி வச்சுக்கணும்.
இப்போ கொஞ்சோண்டு மேலே
கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டேன். இப்போ இது கரம் மசாலா, இது ஜீரகப்பொடி.
போட்டு நல்லா சுருள கிளறிக்கு.
இப்போ நம்ம நல்லா சுருள சுருள கிண்டணும். கொஞ்சம் வந்து வேணும்னா கொஞ்சோண்டு இப்படி ஒதுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம் அடி பிடிக்காம இருக்கும். இப்போ இதையும் நல்லா சுருளை மசாலா வாசனை போகிறதுக்காக சுருளை கிண்டிட்டு இப்போ நம்ம மூடி போட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சுண்டக்காய் வேலை கூட்டு வந்து முடிஞ்சிருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தயிர் சாப்பாட்டுக்கு, சாம்பாருக்கு இது மாதிரி வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டேஸ்ட் பார்த்துட்டாங்கன்னா அவங்க அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு வந்து கசப்பு அதிகம் தெரியாது. இது மாதிரி பண்ணி கொடுங்க. இப்போ எப்படி இருக்குங்கிறத பிரியங்கா சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க. வந்து கொஞ்சம் உங்கள்கிட்ட காமிச்சதுலேயே கொஞ்சம் மீதி இருந்துச்சு, நிறையா வேணான்னு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அது வந்து என்னது தயிரும் கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கிறேன். இந்த சுண்டைக்காயை வந்து நம்ம இப்படி நல்லா பிணைஞ்சி அப்படியே இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அப்படியே அமுக்கி வச்சிடணும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இப்படி வச்சிட்டோம்னா நாளை காலையில் எடுத்து காய போட்டோம்னா ஒரு ரெண்டு நாள் இப்படியே காய் காஞ்சி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கும் வந்து ஒரு வத்தலுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நாங்கள் வந்து இப்படி கிடைக்கிற சு சுண்டைக்காயில் வந்து தொட்டுக்க குழம்பு வச்சுட்டு மீதி வந்து இப்படி போட்டு வச்சுக்குவோம். ஏன்னா நம்ம ஆசிரமத்துக்கு சமைக்கும்போது காரக்குழம்பு வச்சு கொண்டு போகிறோம்ல, புளிக்குழம்பு, அதுக்கு தேவைப்படும். அதனால நான் இதை மாதிரி பண்ணிடுவேன். நீங்களும் இந்த மாதிரி மீதி இருக்கிறத இந்த மாதிரி செஞ்சு வத்தல் போடுங்க.
இப்போ தட்டில் சாப்பாடு போட்டாச்சு, தயிர் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு சைடிஷ் வச்சு சாப்பிட்லாம். யாரும் நான் தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
இப்போ பிரியங்கா வந்து தயிர் ஊற்றி சாப்பிட்டா தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு உடனே கொஞ்சம் சாதம் இருந்ததை போட்டு தயிர் ஊற்றி பிணைஞ்சி சாப்பிட வராங்க.
சாப்பிட போறேன். இந்த வீட்டுல எல்லாத்துக்குமே டேஸ்ட் உப்பு இதெல்லாம் பாக்குறது வந்து பிரியாவோட வேலை தான்.
ம் ஆமாம், பிரியங்கா வந்து சுண்டை சுண்டைக்காய், பாவக்காய் இந்த மாதிரி கசப்பு பொருளெல்லாம் வந்து பிரியங்கா வந்து நல்லா சாப்பிடும், விரும்பி சாப்பிடும்.
சைட் டிஷ் வச்சு கசப்பான பொருள், காரமான பொருள் எல்லாம் சாப்பிடுவேன்.
ம்
ஸ்வீட்டை தவிர மற்ற நான் எல்லாம் சாப்பிடுவேன். புளிப்பு காரம்
ஆமாம், இனிப் ம் இனிப்பு பிரியங்கா பிடிக்காது. எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா வா சோம்பெல்லாம் போடவும் நல்லா வாசமா இருக்கு. தயிர் சாதத்துக்கு நல்லா இருக்கு.
கசப்பு தெரியுதா?
ம் கசப்பு சுத்தமாவே தெரியல.
ம்
நல்லா இருக்கு. என்னமோ சோம்பெல்லாம் போட்டிருக்கோம், நல்லா என்னமோ கிரேவி, மட்டன் கிரேவி இந்த மாதிரியான வாசம் நல்லா இருக்கு.
கரம் மசாலா போட்டிருக்கோம், ஜீரக பொடி போட்டிருக்கோம்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம்.
ம் அதான் நல்லா இருக்கு. கசப்பு தெரியல, சுண்டக்காய் மாதிரியே தெரியல. நிஜமா நல்லா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ம் பாய்.
அவ்வளவுதான். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய். சாதனா பேரை சொல்லி தான் இன்னைக்கு சுண்டக்காவே செஞ்சோம். அதனால சாதனா கொண்டு கொண்டு வந்தாச்சு. சாதனா எப்படி இருக்குன்னு சொல்லுவா.
ஆமாம், இது பால் பால் ஊட்டும் தாய்மார்களுக்கு இது ரொம்ப பால் ஊறும், நல்லது.
அதனால சாதனா என்ன கேட்டா, நீங்களாம் ஏன் சாப்பிடுறீங்கன்னு கேட்டா. நல்லதுன்னா நீங்க ஏன் சாப்பிடுறீங்கன்னு கேட்டா நான் வீட்டுல சொல்லும் போது.
இல்ல, அவங்க சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, உம் தாய்மார்களுக்கு தான் இது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் கேட்டேன், அம்மா ஏன் சாப்பிடணும், அப்பாயி பிரியங்கா ரஞ்சிதம்மா ஏன் சாப்பிடணும், நான் மட்டும் தானே சாப்பிடணும்.
ஏன்னா எங்களுக்கும் வந்து இரும்பு சத்துக்கு வேணும், குடல் புண்ணுக்கு ஆறுறதுக்கு வேணும், ஞாபக சக்திக்கு வேணும். அதனால தான் நாங்கள் சாப்பிட்டோம்.
ம் நல்லா இருக்காயா?
சூப்பரா இருக்கு. நான் வந்து இந்த சுண்டக்காலாம் அழகா சாப்பிட மாட்டேன். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு மேம்.
Okay done, bye.
ம்.